வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் NAGAI COOKING CHANNEL. நம்ம சேனல் ஆரம்பித்து ஃபஸ்ட் டைமாக காடை பிரியாணி செய்ய போகிறோம். சொல்லப்போனால் நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோவும் இதுதான். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாகையில் உள்ள பறவையில் கடற்கரை சாலையில் அமைந்துள்ள மணல் குன்றுகளால் ஆன இடத்துல தான் இன்றைக்கி நாங்கள் சமைக்க போகிறோம். எங்களோட வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம NAGAI COOKING CHANNELுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முத்து நல்லா தானே முத்து இருக்கு.
ஏய், ஃபஸ்ட்டு காடையை வெட்டுங்க. நான் காய்கறியெல்லாம் வெட்டுறேன். ஃபஸ்ட்டு இதை விரிச்சு போட்டு.
அப்பா, பனைமரத்தை விட சரியான ஹைட்டாக இருக்குது இந்த இடம்.
ஏய், கரெக்டாக பார்த்து விடுங்க பார்த்து.
வெங்காயத்தெல்லாம் அள்ளி போடு. வசந்தா, நீ பூண்டை உரிடா வசந்தா.
வெங்காயம் வாங்கி வச்சுக்கிறேன்.
ஆனியனுக்கு சேர்த்து தான் வச்சிருக்கேன்.
ஆனியனுக்கு நான் ஒரு நாலு ஆனியன் நாலு.
காடை இதில் இருக்குது. காடை எடுத்து விட்டாதீங்க, எல்லாம் அது பறந்து போயிடுது.
வெங்காயம் நிறையா போட வேண்டியதான்.
இப்போ எடுத்து கலக்கி போட்டுருமா? இல்லை கம்பு கம்பு தேவையான
ஏய், இது வேற கத்துதுடா எல்லாம்.
போன சைடில் போடுறேன்.
ம் எத்தனை காடை பாருதா?
எடுத்த உடனே
எட்டு காடை.
ம், எல்லாம் உயிரோட தான் இருக்குது. வா, போய் க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம்.
கட்டை ஒன்றும்
இருக்குடா.
ரோஸு கால் பண்ணி கேட்டியா?
எரிக்கிறதுக்கு இதெல்லாம் மட்டெல்லாம் பத்தாது,
சரி நான் எடுத்து வர்றாரு, பார்த்து வச்சிருக்கேன்.
ரோஸு ரோஸு
எல்லாம் ஈரமாக கிழித்து போயிருக்கு. சரி கொடு, இதை ஃபஸ்ட்டு வச்சு
மேகியா? ஆ,
இல்லை
ஏதோ இந்த கம்பை வச்சுக்காரு.
ஏய் அந்த கம்பு போய் எடுத்துக்கோ, பழைய கம்பு போய் எடுத்துக்கோ.
அம்மா போகும்போதே சொன்னிச்சு.
ஏ அது பற்றிக்கிண்டா, இந்த கம்பு பையெல்லாம் பற்றி பொசிங்கிடுண்டா முத்து இது.
பத்தாது பத்தாது, நல்லா வடக்கிக்க.
யாருந்துரு அம்மா அப்பயே சொன்னிச்சு, பிடிச்சிட்டு எடுத்துட்டு.
ஆ ம் ஏ இந்த அட்டையை எடுத்துக்கடா, அட்டையை ரெண்டாக கிழிச்சிக்கடா.
என்ன குப்பை மாதிரி கிடக்கு.
அம்மா சொல்கிற பேச்சு யாரு கேட்க?
என்ன வந்துச்சு?
போகும்போதே பிடிச்சோம்லாம் எடுத்துகிட்டு போதான் சொன்னிச்சு.
ரொம்ப இதாக அடிக்க வேணாம்ல. நான்
சும்மா லைட்டாக நார்மலாக அடித்தா போதும்.
இந்த அந்த இது எடு, அதில் வச்சிடறோம்.
லைட்டாக இடிக்காமலும் போடு, பிரச்சனை இல்லை. அதை வச்சு இடிக்காமல் போடுறது வச்சுக்க. அது எண்ணெயில் வளர்க்குறது வச்சுக்கேன்டா.
இது வறக்கிறது தான் இடிச்சு இடிச்சு இதில் அள்ளி போடு. திருப்பி வச்சுக்கோ, ஆ மடிச்சு வச்சுக்கோ அந்த மாதிரி. ஆ நல்லா நல்லா விரிச்சு வச்சுக்கோ, நல்லா கவர் நல்லா விரிச்சு வச்சுக்கோ. எண்ணெயில் போட்டு வறக்கிறது வச்சுக்கோ.
லாஸ்ட்டாக எல்லாத்தையும் கா
ஓ முத்தை பிரியாணி மசாலா இது எடுத்துட்டு வந்து எல்லாமே ஈரண்டா.
மழை பெஞ்சில் ஒரு இது
ஏய் ஈரமாக இருக்குடான்னு சொல்கிறேன், இப்போ மழை பெஞ்ச சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை, மழை எப்படி பேஞ்சில்ல, அந்த இதில் ஈரமாக கிடக்கு, அதான் காஞ்சது அந்த.
நிறைய வைக்கார சுந்தர், நிறைய வச்சாலே
கொட்டை இருந்தால் பறிச்சுடா, காஞ்ச கொட்டையா போட்டு.
இதுலேயே இந்த உலக்க எங்க தெரிஞ்சது இருக்கு.
என்ன என்ன பண்ணுறது,
இஞ்சி பூண்டு நிறைய தான் இருக்கு போல.
கரெக்டாக இருக்கும்.
எல்லாமே
என்ன போதுமா?
போதும்.
நெய் இருக்குல்ல அப்புறம் என்ன?
ம்
நானும் இந்த கரண்டி
ஏ அடிப்பிடி.
வடிச்சு கடைக்கு ஒரு ஒரு கல் ஒன்று வைக்கணும் இந்த பக்கத்துக்கு.
அம்மா இதாக இருக்குன்னு தெரியல. எலுமிச்சை பழத்தை வெட்டி வைக்கிறான்.
ஆ வெட்டி வை, விடுறது கொட்டையெல்லாம் எடுத்து வச்சு
ரெண்டுக்குமா ஒன்று போதுமா?
நெய் ஊற்றிக்கலாம். நீ பேக்ரவுண்டில் நீ வாய்ஸை கம்மி பண்ணிட்டு நீ பேசிட்டு
ஆ பேசு.
சொல்கிறேன். நெய் போட்டுக்குப்போம். நெய் ஒரு பாக்கெட் நெய் போகுது இதுக்கு. இருபது ரூபா பாக்கெட் தான் வாங்கினோம்.
போதுமானது. எட்டு காடை.
ஏன்னா எண்ணெய் நிறையா தான் இருக்குது. சிக்கன்னா நிறையா போடலாம், காடை தானே.
பார்த்தாடே கிருச்சின்னு அம்மிட்டு இருக்க, அதுவும் இல்லாமல் பேசாமல். விறகு எடுக்க போனவன் ஒருத்தன் போனவன் தான் ஆளே காணோம். அவனை வேற போய் தேடணும்.
கேஸ் அடுப்பு வாங்கணும். கேஸ் இல்லை.
ஆ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். அது இடித்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் குறை குறைன்னு தான் இருக்கும், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கணும் இப்போ. அப்போ தான் அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகும்.
இந்த மாதிரி அதிகம் சமைச்சது கிடையாது வெளி இடத்துல.
காடை பிரியாணி தான் ஃபஸ்ட் டைமு. இதுக்கு முன்னாடி மட்டன் பிரியாணி ஒன்று போட்டிருந்தோம், நல்லா சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் எங்கள் ஊர்லேயே பண்ணியிருந்தோம்.
அது லாக் இப்போ இல்லை,
அது அது மட்டனா சிக்கனா?
மட்டன்.
மட்டன் மட்டன் ஓ எவ்வளோ
இந்திர கல்லை லேசாக தூக்கி பிடிச்சாப்புல கீழே மண்ணு தள்ளிடுவோம் மாடா.
ம்
கல்லை லேசாக தூக்கினாப்புல கீழே மண்ணு தள்ளி.
நறுக்கி வச்ச தக்காளி பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கி வந்த பிறகு இதை ரெடி பண்ணணும். அரை கிலோ தக்காளி.
ஐநூறா?
அப்படியே அதில் போய் பகல மட்டும் விடு. நல்லா க்ளீன் பண்ணால் காடை எடுத்துக்கலாம். நல்லா சுத்தமாக எடுத்து வச்சாச்சு. நாலு ஜோடி காடை அப்படின்னா எட்டு எட்டு காடை இருக்குது இதில். நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக எடுத்தது. நல்லா காடை விடுறலாம் மசாலா இறங்கட்டும். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்குப்போம் இப்போது. ஏன்னா இது வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு இருந்ததுன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். அப்புறமா ரைஸ் போட்ட அப்புறம் அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், அதுக்கு தகுந்தாப்புல.
வசந்தே,
நம்ம அரிசி போட்டுக்கலாம். இது சும்மா வீட்டில் ரைஸ் ஆக்குறது தான், அந்த ரைஸ் தான்.
ஏ தண்ணி ஊற்றல,
அரிசி போட்டுக்கலாம். ஒன்றரை கிலோ அரிசி.
அதில் அந்த கப்பு ஊற வச்சு வச்சேன்ல ரைஸை, அதை அதில் ஊற்றி கழுவி ஊற்றிடு.
ஆ
வித்தியாசமாக பண்ணுறான். இது வித்தியாசமான பிரியாணி.
பதமாக வந்துருச்சு. இப்போ தம் போட்டு அப்படியே விட வேண்டியதான். ஒரு இருபது நிமிஷத்துக்கு விட்டால் வெந்துடும்.
மூடட்டா?
பங்கு வைக்கிறேன் மேலே அப்படி.
ம்
எரிய விட போகிற.
இல்லை இல்லை இல்லை
இது இதெல்லாம் எடுத்துட்ட.
அதெல்லாம் உருவி விடு, எரிய எல்லாம் உருவி விடு.
சென்றாலே சொல் சரியான இதாக இருக்குல்ல.
மேலேயும் எரிஞ்சுட்டு தான் இருக்கு. புரிஞ்சா?
குடிக்க தண்ணி இல்லை, அதனால செவன் அப்.
ஏ இலையற இலையற சீக்கிரம் சூடாக இருக்கு.
ஓர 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 வந்து
வாவ்.
கரண்டி எங்க? கரண்டி எங்கடா?
என்ன
ஏய்
ஏ பார்த்தாங்க.
நல்லா வந்திருக்குங்க, நல்லா அல்டிமேட்டாக வந்திருக்கு.
ஐவா செட்டு
இது? அது என்னது? கேசரி போட்டு
சாப்பிட்டு பார்க்கலாம்
போகிறோம். அப்படியே நல்லா இருக்கு.
பாருங்கள், பீஸுமே நல்லா வந்திருக்கு.
நல்லா உடையாம நல்லா முழுசாக தான் இருக்குது. செட்டு.
ஓகே, சாப்பிட்டு பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லலாம்.
உப்புலாம் கரெக்டாக இருக்கான் பார்த்துக்கிறேன்.
பிரசாதம் கொடுக்குறாங்க.
ம் உப்புலாம் கரெக்டாக தான் இருக்குது. மசாலா கரெக்டாக இறங்கியிருக்கு சாப்பாடு. வா
ம்.
ஐவா, ஃபஸ்ட்டு ஆளுக்கு ஒரு ஒரு கோழி எடுத்து வை. காடை
வேற லெவலில் இருக்குதுங்க.
செம்மையாக வந்திருக்கு.
ஓ, பொல பொலன்னு இருக்கு.
வா.
மசாலா ரைஸில் செம்மையாக இருக்கும்.
முக்கியம்.
ம் எடு எடுக்கிறியா?
ம்.
பீஸு அல்டிமேட்டாக வந்திருக்கு. ம் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது, நல்லா இறங்கியிருக்கு மசாலா, அருமையாக இருக்குது. ரைஸ் சாப்பிட்ருக்காப்புல நம்ம நம்ம நண்பன், அவர் சொல்லுவாப்புல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட்லாம். ம்
ரைஸில் உப்பு மசாலா எல்லாம் கரெக்டாக இறங்கியிருக்கு. வெந்து ரொம்ப குழஞ்சும் இல்லை, அரிசியாகவும் இல்லை, கரெக்டாக வந்துருக்கு. ரைஸு கரெக்டாக பதமாக இருக்குது.
ம் ம் கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்குது. வாங்க நீங்களும் சாப்பிடலாம்.
குக்கிங் சேனலில் நீ ஸ்டார்ட்டுன்னு சொன்னால் தான் நான் சொல்லுவேன். நம்ம நாகை குக்கிங் சேனலில் ஃபஸ்ட்டு காடை பிரியாணி செஞ்சுருக்குறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் கேட்டாங்க, அதாவது சப்ஸ்கிரைபர்னால் ஊரில் உள்ள பசங்க பிள்ளைங்கள்லாம் கேட்டுச்சுங்க, நீங்கள் வீடியோ எப்போ போடுவீங்க எப்போ போடுவீங்கன்னு. அங்கே இப்போ மழை வந்ததுனால நாங்கள் போட்டுக்கு போயிட்டு இருந்தோம். மழை வந்ததுனால இப்போ வந்து போட் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்லேருந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. அதனால் நாங்கள் இப்போ வீட்டில் தான் இருக்கிறோம். சரி, வீட்டில் இருக்கிறோமேன்னு சொல்லிட்டு தான் இப்போ நாங்கள் எடுத்து நாங்கள் இதை நாங்கள் பிரியாணி பண்ணியிருக்கிறோம். ஃபஸ்ட்டு வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம் நாகை குக்கிங் சேனல். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது இதில் ஃபால்ட் இருந்ததுனாலும் சொல்லுங்கள், நாங்கள் அதை நாங்கள் திருத்திக்கிறோம்.
அப்புறம் உங்களுக்கு அடுத்த வீடியோ எந்த மாதிரி கண்டென்ட் வேணும்னு சொல்லிட்டு சொன்னாக்கா அதை நாங்கள் முயற்சி பண்ணுறோம், கண்டிப்பாக பண்ணுவோம்.
அப்புறம் கடைசியாக பெல் ஐக்கன் அடிங்க.
அடுத்த வீடியோ என்னன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நாகை குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
ஓகே, போதும்.